ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி. எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது 2001ஆம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் 1967ஆம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தமுள்ள 54 அத்தியாயங்களில் 31வது அத்தியாயம். குண்டா, பெல் ஆகியோரின் திருமண நிச்சயமாயிற்று. பாலர்துறையின் அனுமதியும் கிடைத்துவிட்டது. கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு முந்தைய ஞாயிறன்று மணவிழா. இந்த செய்தி மிக வேகமாக அடிமைகளின் பட்டியெல்லாம் பரவிவிட்டது. அனைவரும் மணமக்களை வாழ்த்தினர். குண்டா பாவம் வெட்கப்பட்டான். சிறுமி மிஸ்ஸி ஆனி கூட பெல் கல்யாண பெண்ணாயிட்டா, பெல் கல்யாண பெண்ணாயிட்டா என்று கைகொட்டி சிரிக்கும் போதெல்லாம் குண்டா பெல்லின் மேல் செயற்கை கோபம் காட்டினான். ஞாயிற்றுக்கிழமை வந்துவிட்டது. அடிமைகள் செயலிலுள்ள எல்லோரும் நல்ல துணிகளை உடுத்தி பெல் வீட்டின் எதிரே குழுமினர். மாசா வாலருடன் அவர் தம்பியும் மைத்துனியும் மிஸ்ஸி ஆனியும் கூட வந்தனர். பெல்லின் சிநேகிதி சுகி ஆண்டி திருமணத்தை நடத்த முன்வந்து எல்லோரையும் அருகிலே வந்து நிற்கும்படி கத்தினாள். தேவன் சேர்த்து வைக்கிற இந்த ஜோடி 100 ஆண்டு காலம் சேர்ந்து வாழணும்னு வேண்டிக்குங்க என்ற சுகி சற்று நிறுத்தி, ஒருவரிடமிருந்து ஒருவரை பிரித்து இவர்களை சந்தையில் வித்து தொலைக்கிற நிலைமை வரக்கூடாதுன்னு எல்லோரும் பிரார்த்தனை செய்யுங்க என்றும் சற்று சங்கேஜத்துடனே உரக்க கூறினாள். பிறகு குண்டாவுக்கும் பெல்லுக்கும் எதிரே தரையில் ஒரு விளக்கு மாற்றை வைத்து, இந்த கல்யாணம் உங்கள் ரெண்டு பேருக்கும் விருப்பம்தானே என்று கேட்டாள். எனக்கு விருப்பம்தான் என்றாள் பெல். சுகி ஆண்டி குண்டாவின் கண்களுக்குள் பார்த்தாள். பெல் அவனது உள்ளங்கையை பலமாக அழுத்தினாள். எனக்கும் இஷ்டம்தான் என்றான் அவனும். இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இயேசுபிரானின் பார்வையில் புனிதமான திருமண வாழ்க்கைக்குள் குதிக்கிறீங்க என்றாள் சுகி. மணமக்கள் இருவரும் தம் எதிரே இருந்த விளக்குமாற்றை தாண்டி அந்த பக்கம் குதித்தனர். முந்தைய நாள் பெல் அதை எப்படி தாண்டுவது என்பதை குண்டாவுக்கு பலமுறை பயிற்சி தந்தாள். அவனுக்கு இந்த சடங்கு கொஞ்சமும் பிடிக்காவிட்டாலும் பெல் சமாதானப்படுத்தியதால் ஒப்புக்கொண்டான். இருவரில் யார் இந்த விளக்குமாற்றை தொடுவார்களோ அவர்கள் முன்னதாக இறந்து விடுவார்களாம்.
சுகி ஆண்டி தரையை பார்த்து, துரை ஐயா, இந்த சுப வேளையில் நீங்கள் ஏதாவது பேசுகிறீங்களா என்று அடக்கத்துடன் கேட்டாள். தான் சொல்வதற்கு எதுவும் இல்லை என்றவர் அடுத்த வினாடியே சற்று முன் வந்து, பெல் இவனுக்கு தகுந்த மனைவி, இவன் பெல்லுக்கு தகுந்த கணவன். இவங்க இருவரும் சுகமாக இருக்கணும்னு நானும் என் குடும்பத்தாரும் ஆசீர்வதிக்கிறோம் என்றார் வாலர்துரை மிருதுவான குரலில். எல்லோரும் பலமாக மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். மிஸ்ஸி ஆண்டி செய்த கலாட்டா கொஞ்ச நல்லமல்ல. துரைமார்கள் தம்பதியரை வாழ்த்திவிட்டு போய்விட்டனர். கருப்பர்களின் விருந்து தொடங்கியது. விருந்தினர்களுக்காக சமைத்த உணவு வகைகள் மேசை மேல் வைக்கப்பட்டன. துரை பரிசாக அனுப்பிய பிராந்தியும் வைனும் விருந்தினர்களுக்கு பரிமாறப்பட்டன. எல்லோரும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைத்து கொண்டிருந்தனர். ஆனால் குண்டா மட்டும் தூரமாக விலகி நின்றான். பிடிலையா பிடிலை இனிமையாக வாசித்துக் கொண்டிருந்தார். இடையிடையே மதுவையும் ருசி பார்த்து கொண்டிருந்தார். பெல் தொடர்ந்து குடித்து கொண்டே இருந்தாள். அவளுக்கு போதை தலைக்கேறிவிட்டது. குண்டாவுக்கு இதுவெல்லாம் பிடிக்கவில்லை. பெல் குண்டாவின் மேல் 10 வருஷமாக கண் வைத்திருந்தேன் என்று தன் தோழி ஒருத்தியிடம் சொல்லிக்கொண்டு எல்லோர் முன்னேயும் அவனை அணைத்து கொண்டு அவன் உதட்டிலே பலமாக முத்தமிட்டாள். அங்கே இருந்த நீக்ரோ ஆண்களும் பெண்களும் ஒருவர் மேல் ஒருவர் விழுந்து இடித்து கொண்டனர், கிள்ளி கொண்டனர், அருவருப்பாக நடந்து கொண்டனர். மகிழ்ச்சியாக துள்ளி குதித்தனர். குண்டா இதுவெல்லாம் பிடிக்காமல் திகைத்து நின்றான். விருந்து முடிந்து ஒவ்வொருவராக சென்று விட்டனர். இப்போது பெல்லும் குண்டாவும் மட்டுமே எஞ்சி நின்றனர். அவளுக்கு இன்னும் போதை இறங்கவில்லை. பெல்லுக்கு வெள்ளைக்காரனின் மொழியை படிக்கத் தெரியும் என்பதை அறிந்தபோது அவன் ஆச்சரியப்பட்டான். அவள் தன் தலையணையின் அடியில் பல ஆங்கில பத்திரிகைகளை மறைத்து வைத்திருந்தாள். கருப்பர்கள் பலரைப் போலவே பெல்லுக்கும் பத்திரிகைகளின் பக்கங்களை புரட்ட முடியுமே தவிர அவளுக்கு படிக்க வராதென்று அவன் நினைத்திருந்தான். ஆனால் அவள் உண்மையாகவே பல பத்திரிகை செய்திகளை படித்து காட்டிய போது அவனது சந்தேகம் பறந்துவிட்டது. எனக்கு படிக்க வரும் என்பது துரைக்கு தெரிந்தால் அடுத்த நாள் என்னை சந்தையில் விற்று போடுவார் என்றாள் பெல் பயத்துடன். பாக்கெட்டில் இருந்த பென்சிலை எடுத்து கசங்கிய தாளை சரியாக்கி அதன் மீது தன் பெயரை எழுதி குண்டாவுக்கு காட்டினாள் பெல். நான் என்ன எழுதினேன் சொல்லு பார்க்கலாம் என்று கேட்ட பெல் தனக்கு தெரியாதென்று குண்டா பதிலளிப்பதற்கு முன்பே, அது என் பெயர் ஷா நு டு டு என்றால். அவன் அந்த எழுத்துக்களையே சற்று நேரம் உற்று பார்த்தான். அதில் அவனுக்கு தனக்கு ஆபத்தை உண்டாக்கும் விஷயம் ஏதோ தென்பட்டது. பெல் காகிதத்தில் வேறு சில எழுத்துக்களை எழுதி, இது உன் பெயர், மு ரு சு கு ஹ என்றாள். அவன் மீண்டும் அந்த எழுத்துக்களை உற்று பார்த்தான். பெல் அந்த காகிதத்தை உருண்டையாக உருட்டி குளிர்காயும் அடுப்பில் வீசி எறிந்தாள். குண்டாவுக்கும் தன்னுடைய அரேபிய மொழியறிவை பெல்லுக்கு காட்ட வேண்டும் என்று ஆவலாக இருந்தது. ஆனால் இங்குள்ள வெள்ளையருக்கும் அவர்களின் பண்ணைகளில் வேலை செய்யும் கருப்பர்களுக்கும் ஆப்பிரிக்கா என்றாலும் ஆப்பிரிக்கர் என்றாலும் தாழ்வான எண்ணம்தான்.
ஆப்பிரிக்கர்கள் குரங்குகள் போல் மரங்களில் தாவி திரிபவர்கள் என்றும் அவர்களுக்கு கல்வி வாசனையே இருக்காதென்றும் கருதுகின்றனர். ஆனால் ஒரு நள்ளிரவு குண்டா வீட்டிற்குள் சாம்பலை தரையில் பரப்பி அதன் மீது தன் பெயரை அரபு மொழியில் எழுதி காட்டினான். தான் பிறந்த மண்ணில் சிறுவர்கள் எவ்வாறு கல்வி கற்கின்றனர் என்பதை பெல்லுக்கு விவரித்தான். இப்போது அவன் சொல்வதில் அவனுக்கு ஆர்வம் உண்டாயிற்று. பெல் மேஜையை விரலால் தட்டி, மேஜையை உங்கள் ஆப்பிரிக்கக்காரங்க எப்படி சொல்கிறாங்க என்று கேட்டாள். மெஸ்ஸோ என்றாள் குண்டா. நாற்காலியை சுட்டி காட்டி கேட்டான் பெல். சிராங்கோ என்றான் குண்டா. அடுப்பின் மேலேயுள்ள கருப்பு அண்டாவை காட்டினாள். கலேரோ என்றான். மேஜையின் மேல் இருந்த மெழுகுவர்த்தியை காட்டினாள். காண்டியா என்றான். பெல்லின் ஆர்வம் கரை புரண்டோடியது. குண்டா எழுந்து அறை பூராவும் சுற்றி கொண்டே பூட்ஸ் காலால் சாக்குப்பையை தொட்டு போட்டோ என்று சொன்னான். சுரக்காய் குடுவையை காட்டி மிராங்கோ என்று கூறினான். தோட்டக்கார கிழவர் முடைந்த கூடையை சின்சிங்கோ என்றான். பெல்லை படுக்கை அறைக்கு இட்டுச் சென்று படுக்கையை சுட்டி காட்டி லராங்கோ என்றான். தலையணையை காட்டி குங்லராங்கோ என்றான். சன்னலை ஜனோராங்கோ என்றான். மேல்கூரையை காங்ராங்கோ என்றான். ஓ லார்ட், என் மீது கிருபை புரியும் என்றாள் பெல். குங்லராங் மேல் நம் தலை வைக்கும் நேரமாயிட்டது என்றான் படுக்கை விளிம்பில் உட்கார்ந்து கொண்டே குண்டா. பெல் குண்டா இருவரும் உறங்கத் தொடங்கினர். குண்டா மிகவும் சந்தோஷமாக இருந்தான். அதன் பிறகு சில நாட்கள் வரை குண்டாவின் மனம் எங்கெங்கோ அலைந்து கொண்டிருந்தது. சாரட்டு வண்டியை எந்த பக்கம் ஓட்டுகிறோம் என்று கூட அவனுக்கு புரியவில்லை. தனக்கு பிறக்கப் போகும் ஆண் குழந்தை பற்றியே கனவு கண்டு கொண்டிருந்தான். அவன் தன்னைப் போலவே கருப்பாக இருக்க வேண்டுமென விரும்பினான். கருப்பும் வெள்ளையும் இல்லாத கலப்பட வண்ணம் என்றால் அவனுக்கு அறவே பிடிக்காது. 1790 செப்டம்பர் மாதத்தில் ஒரு நாள் இரவு பெல்லுக்கு பிரசவ வேதனை ஆரம்பமாயிற்று. குண்டா துரையை அழைத்து வர ஓட தயாரானான். போர்வையால் நனைந்துவிட்ட முகத்துடன் பெல் குண்டாவை தடுத்து நிறுத்தினாள். உனக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னு ரொம்ப நாளாக நினைச்சிக்கிட்டு இருக்கிறேன். நான் அதை எப்போவோ சொல்லியிருக்கணும். நான் இங்கே வரத்துக்கு முன்னாடி எனக்கு 16 வயசாரத்திற்கு முன்னேயே 2 பிள்ளைகளுக்கு தாயாயிட்டேன் என்றாள் வேதனையோடு பெல். குண்டா திடுக்கிட்டான். தனக்கு இந்த விஷயம் முன்பே தெரிந்திருந்தாலும் அவன் பெல்லை மணந்திருப்பான். அவள் தனக்கு இதுவரை இதை சொல்லவே இல்லையே என்று வருந்தினான். பிரசவ வேதனையிடையிலேயும் விக்கல்களுக்கிடையிலேயும் மேலும் பல விஷயங்களை தெரிவித்தாள். தன்னை தன் 2 பெண் குழந்தைகளிடமிருந்து சற்றும் ஈவிரக்கமின்றி பிரித்து வெள்ளைத்துறைமார்கள் எவ்வாறு விற்றுவிட்டார்கள் என்பதை அவள் அழுதவாறே விவரித்தாள். அப்போ பெரியவளுக்கு நடக்கிற வயசு, சிறியவளுக்கு ஒரு வயசு கூட ஆகலை. பிரசவ வேதனையால் அவள் பேச்சு நின்று விட்டது. அவள் கைகளில் குண்டாவின் கை சிக்கி கொண்டது. பிறகு வேதனை குறைந்தாலும் பெல் அவனது கையை விடவில்லை. நீர் நிறைந்த கண்களை மேலே உயர்த்தி குண்டாவின் உள்ளத்து உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு அந்த குழந்தைகளின் தகப்பன் எந்த வெள்ளைக்காரனோ என்று நினைக்க வேண்டாம். என்னுடன் தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்த கருப்பன் தான் என் வயசுடையவன் என்றாள் அவள்.
மீண்டும் வலி கண்டது. இந்த தடவை வலி பொறுக்க முடியாததாக இருந்தது. அவளுடைய நகங்கள் குண்டாவின் உள்ளங்கையில் குத்திவிட்டன. அவன் வெளியே ஓடிப்போய் துரையை எழுப்பினான். பெல்லின் கூக்குரல்கள் பலமாக கேட்டுக்கொண்டிருந்தன. மாண்டியும் துரையும் வந்து சேர்ந்தனர். குண்டா தனியாக வெளியே நின்று விட்டான். அவன் மனம் ஆப்பிரிக்க கண்டத்துக்கு பறந்து போயிற்று. அவனுடைய தாய் தந்தையரும் பாட்டி பாட்டனாரும் கொள்ளு பாட்டி கொள்ளு தாத்தா கூட ஆகிவிட்டிருப்பர். இதோ இங்கே சற்று நேரத்தில் பிறக்கப் போகும் தன்னுடைய ஆண் மகவை அவர்களால் பார்க்க முடியாதே என்ற கவலை ஒரு புறம் இருக்கட்டும், தனக்கு குழந்தை பிறந்திருக்கும் செய்தியே அவர்களுக்கு தெரியாதே என்று குண்டா வேதனை அடைந்தான். உள்ளே இருந்து வீல் என்னும் சத்தம் கேட்டதுமே குண்டா அதிர்ச்சி அடைந்தான். வெளியே வந்த துரை மிகவும் களைத்திருந்தார். பிரசவம் ரொம்பவும் சிரமமாயிட்டது. மேலும் பெல்லுக்கு வயசு 43. துரை ஒரு வினாடி நிறுத்தினார். மாண்டி, உள்ளே சுத்தம் செய்த பிறகு நீ உள்ளே போய் உன்னுடைய மகளை பார்த்துக்கோ என்று சொல்லி துரை சென்று விட்டார். என்னது, பெண் குழந்தையா? குண்டா குன்றி போய்விட்டான். சகோதரி மாண்டி வாசலில் நின்று அவனை அழைத்தாள். குண்டா நுண்டியவாறே உள்ளே சென்றான். அவனை பார்த்து பெல் உற்சாகமின்றி சிரித்தாள். அவன் எதையோ சிந்தித்து கொண்டே பெல்லின் கையை அழுத்தினான். பக்கத்தில் இருந்த பெண் சிசுவை பார்த்தான். அந்த சிசு கண்ணுக்கரல் என்று விழிகளை மூடியிருந்தாள். அதன் நிறம் சரியாக குண்டாவின் அப்பட்டமான கருமை நிறமே. அதன் முகச்சாயல் எல்லாம் மாண்டிங்கா இனத்தின் முகச்சாயலே. பெண் குழந்தையானாலும் அது அல்லாவின் வரப்பிரசாதம் தானே. பெண் ஆனாலும் ஆண் ஆனாலும் குழந்தை குழந்தைதானே. ஜீவநதி போல் அடுத்தடுத்த தலைமுறைக்குள் பிரசவிக்கும் கிண்டே இன ரத்தம் மறைந்து போகாமல் அடுத்த தலைமுறைக்குள்ளும் வெள்ளம் எடுக்கிற என்று பெருமையுடன் குண்டா புலகாங்கிதம் அடைந்தான். குண்டா மகளுக்கு என்ன பெயர் வைக்கலாம் என்பதை குறித்து சிந்திக்க தொடங்கினான். அவன் சொந்த ஊரான ஜப்பூரில் பெயர் சூட்டு விழா எவ்வளவு அமர்க்கலமாக நடக்கும் என்பது அவன் அறிவான். ஆனால் இங்குள்ள நிலைமை வேறு. இது ஆப்பிரிக்கா அல்ல. என்றாலும் மகளுக்கு நல்ல பெயர் வைக்க வேண்டும். அது கனப்பொருத்தமாக அமைய வேண்டும். அதன் பெயர் பெண்ணையும் கவர்வதாக இருக்க வேண்டும். எந்த பெயர் வைத்தாலும் அந்த பெயரின் இறுதியில் முதலாளியின் பெயரும் வால் போல் வர வேண்டும் என்பதை நினைத்தபோது அவனுக்கு ஆத்திரம் ஆத்திரமாக வந்தது. குண்டாவின் ரத்தம் கொதித்தது. 600 ஆனாலும் தன் மகள் சொந்த பெயருடன் மட்டுமே வளரப்போகிறாள் என்று அவர் அல்லாவின் பெயரால் சபதம் செய்தான். குண்டா திடீரென்று வெளியே எழுந்து வந்தான். கிழக்கு திசை பொலபொலவென்ற வெளுத்து கொண்டிருந்தது. அவனும் பெல்லும் முதன் முதலாக காதல் வயப்பட்ட வேலியோரத்தில் நின்று மகளின் பெயரை பற்றி யோசிக்க ஆரம்பித்தான். பெல்லை எண்ணியதும் குண்டாவின் உள்ளம் பரிதாபத்தால் நிறைந்து வந்தது. பாவம், அவள்தான் தான் பெற்ற இரு குழந்தைகளை பறிகொடுத்து விட்டாள். அடிமைகள் சந்தையில் அம்மூவரும் மாடுகளைப் போல் விற்கப்பட்டு திசைக்கொருவராக பிரிந்து போய்விட்டனர்.
பெல் இனி அப்படிப்பட்ட பரிதாப நிலைக்கு ஆளாகக்கூடாது. அதை குறிக்கும் பெயராக இருக்க வேண்டும். குண்டா பெயருக்காக மண்டையை போட்டு கசக்கினான். திடீரென்று அவனுக்கு ஒரு பெயர் தோன்றியது. அதை உரக்கச் சொல்ல வேண்டுமென ஆர்வம் அவனுக்கு இருந்தாலும் மனதை கட்டுப்படுத்தி கொண்டான். ஆம், அந்த பெயரை சூட்ட வேண்டும். இனி வேறு பெயர் தேவையில்லை. அந்த பெயரே முடிவு செய்யப்பட்டு விட்டது. குண்டா வீட்டுக்கு திரும்பி வந்து பெல் முன்னால் பெயர் சூட்டும் பிரச்சனையை எழுப்பினான். இப்போதே அதற்குள் என்ன அவசரம் என்று அவள் கடிந்து கொண்டாள். அவன் ஆப்பிரிக்காவில் சொந்த இனத்தில் குழந்தை பெயர் வைப்பதன் முக்கியத்துவத்தை விளக்கினான். இதை பற்றி இருவரும் சச்சரவிட்டுக் கொண்டனர். குண்டா மனைவியின் மீது கோபித்து கொண்டு வெளியே சென்று விட்டான். காலையில் சென்றவன் மாலையில்தான் வீடுக்கு திரும்பினான். அப்போது வீடு முழுவதும் நிசப்தமாக இருந்தது. பெல் தூங்கிக் கொண்டிருக்கலாம் என்று எண்ணிய அவன் மேசை மேல் குனிந்து மெழுகுவர்த்தியை ஏற்றி கொண்டிருந்த போது உள் அறையிலிருந்து பெல் அவனை அழைக்கும் குரல் கேட்டது. அவன் மௌனமாக சென்று மனைவியின் கட்டிலருகே நின்றான். குண்டா, துரையை பற்றி உன்னை விட எனக்கு அதிகம் தெரியும். நீ இப்போ அந்த ஆப்பிரிக்க சங்கதியை கிளப்பினா நம்ம 3 பேரையும் நாளைக்கே சந்தையிலே விற்று போயிடுவார். என் பேச்சை கேள் என்றாள் மெல்லிய குரலில் பெல். குண்டா தன் கோபத்தை மறைத்து கொண்டான். தன் முடிவை மாற்றிக்கொள்ள இயலாது என்பதை அவளுக்கு எப்படி புரிய வைப்பதோ என்று அவனுக்கு தெரியவில்லை. ஆனால் குண்டாவின் பிடிவாதமான முடிவை பெல் புரிந்து கொண்டாள். பெயர் சூட்டும் ஆப்பிரிக்க சடங்கை பற்றி அவள் அவனை அன்புடன் கேட்டாள். அவன் விவரித்துக் கொண்டிருந்த போது பெல் அவற்றை மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்தாள். ஏறக்குறைய பாதி இரவு நேரம். குண்டா குழந்தையை போர்வையில் வைத்து கொண்டு அடிமைகளின் குடியிருப்புக்கு வெளியே சென்றான். அங்கே சந்திரன் நட்சத்திரங்களின் குளிர்ந்த பார்வையில் குழந்தையை மேலே உயர்த்தி பிடித்து கொண்டு அதன் வலது காதில் தன் உதடுகளை பதித்து, உன் பெயர் கிஜி, உன் பெயர் கிஜி, உன் பெயர் கிஜி என்று 3 முறை தெளிவாக சொல்லி ஊதினான். குண்டாவின் ஒவ்வொரு நரம்பிலும் ஆப்பிரிக்க ரத்தம் வெள்ளமாக பாய்ந்தது. ஆப்பிரிக்க ஆவேசம் அவனை ஆட்கொண்டு விட்டது. சிசுவை எடுத்துக்கொண்டு மேலும் சற்று தூரம் நடந்தான். மீண்டும் ஓரிடத்தில் நின்று சிசுவின் முகத்தில் மேலிருந்த போர்வையை விலக்கி அதன் கருமுகத்தை நீல வானத்தின் பக்கம் திருப்பி, அங்கே பார், உன்னை விட மகோன்னதமான சக்தி அங்கே இருக்குப்பார் என்று மாண்டிகா மொழியில் பெருங்குரலில் கூறினான் அவன். குண்டா வீட்டுக்கு திரும்பி வந்து மகளுக்கு வைத்த பெயரை பெல்லுக்கு தெரிவித்தான். கிஜியா, இப்படிப்பட்ட பெயரை எங்குமே கேட்டதில்லை என்றாள் வியப்பாக அவள். கிஜி என்று சொன்னால் நீ இங்கே இருப்பே, வேற எங்கேயுமே போக மாட்டேன்னு அர்த்தம். அதனோட முதல் 2 குழந்தைகளைப் போல இது உன்னை விட்டு போகாது என்றான் குண்டா. மறுநாள் பெல்லை பார்த்து போக துரை வந்தபோது அவள் குழந்தையின் பெயரை கூறினாள். அவர், இது எங்குமே கேள்விப்பட்ட பெயராக இருக்கிறதே.
என்பதை தவிர வேறெதுவும் பேசவில்லை. பெல் நிம்மதி பெருமூச்சு விட்டாள். ஆபத்து கடந்து விட்டதைப் போல ஆசுவாசம் அடைந்தாள். ஃபாலர் துரை வீட்டிற்கு வந்ததும் பெட்டியில் இருந்த பைபிளை எடுத்து வயல்களில் வேலை செய்யும் அடிமைகளுக்காக ஒதுக்கிய பக்கத்தில் கிஜி வாலர் பிறந்த தேதி 12 செப்டம்பர் 1790 என்று மைக்கூட்டில் பேனாவை தொட்டு முத்துக்களை போன்று அழகாக எழுதினார்.